ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வாங்க இன்றைக்கி சூப்பரான சுண்டல் பிரியாணி பார்ப்போம். ஒரு குக்கரில் எண்ணெய் கொஞ்சம் அதிகமாக சேர்த்துட்டு சோம்பு, பட்டை, கிராம்பு, பிரிஞ்சி இலை எல்லாம் சேர்த்துட்டு நல்லா பொரிஞ்சதும் நீல வாக்கில் கட் பண்ணி எடுத்துருக்கிற பெரிய வெங்காயம் சேர்த்துட்டு நல்லா வதக்கிக்கலாம். நல்லா இந்த அளவுக்கு வதங்க விட்டு இஞ்சி, பூண்டு, சின்ன வெங்காயம் சேர்த்து நல்லா மிக்சி ஜாரில் எடுத்து ஓட்டி எடுத்துருக்கிற பேஸ்ட்டை சேர்த்துட்டு பச்சை ஸ்மெல் போகிற வரைக்கும் வதக்கிட்டு 2 தக்காளி கட் பண்ணி சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு தக்காளி நல்லா வதங்கட்டும். நல்லா இந்த அளவுக்கு வதங்க விட்டு சுண்டல் சேர்த்துக்கலாம். சுண்டலே நல்லா வதக்கிட்டு கேரட், பீன்ஸ் சுண்டல் கூடவே சேர்த்துட்டு நல்லா வதக்கிக்கிறலாம். நமக்கு தேவைப்பட்டால் வேறு காயும் சேர்த்துக்கலாம். நான் இன்றைக்கி கேரட் பீன்ஸ் மட்டும் சேர்க்கிறேன். சேர்த்து நல்லா வதக்கி விட்டுட்டு இந்த அளவுக்கு நல்லா வதக்கிக்கலாம். வதக்கிட்டு இது கூடவே மீல் மேக்கர் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு சாப்பாடுக்கு தேவையான உப்பு, பிரியாணி மசாலா சேர்த்துட்டு நல்லா வதக்கிக்கிறலாம். நல்லா இந்த அளவுக்கு வதங்க விட்டு நம்ம ஊற வச்சு எடுத்துருக்கிற அரிசியை இது கூட சேர்த்துட்டு லைட்டாக வதக்கிட்டு அரிசிக்கு தகுந்த தண்ணி சேர்த்து 3 விசில் விட்டு எடுத்தால் சூப்பரான சுண்டல் பிரியாணி ரெடி. இது கூட ஆயில் கூடவே நெய்யும் சேர்த்துக்கலாம். நெய் பிடிக்காதனால நாங்கள் நெய் இன்றைக்கி சேர்க்கலை. நெய், தயிர் இதெல்லாம் எது வேணாலும் சேர்த்துக்கலாம். கொத்தமல்லி, புதினா தூவி குக்கர் 3 விசில் விட்டு எடுத்தால் சூப்பரான பிரியாணி ரெடி. இதேமாதிரி நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள், செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். Thank you friends.